Tamil Rox நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தன்னுடைய தனித்துவமான குரலால் ரசிகர்கள் மனதில் இடம் பிடிச்ச BH Abdul Hameed இறந்து விட்டதாக நேத்தைக்கு ஒரு செய்தி சோஷியல் மீடியாக்களில் ரொம்ப பெரிய அளவில் பரவிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில் நான் இறந்து விட்டதாக வெளியான செய்திகள் தவறானது அப்படின்னு சொல்லிட்டு BH Abdul Hameed ஒரு எமோஷ்னலான வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதுதான் இப்போ சோஷியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டு வருது. இலங்கையைச் சேர்ந்த அப்துல் ஹமீது தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பாட்டு நிகழ்ச்சியின் மூலமாக தொகுப்பாளராக வந்து பல ரசிகர்களை கொள்ளை கொண்டார்.
லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு.
அவருடைய கணீர் குரலாலும் அழுத்தமான tamil உச்சரிப்பும் அவரை சின்ன திரையில பிரபலமாக்கியது. பல ஆண்டுகள் பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய அவர் இலங்கையில இப்போ வசிச்சுட்டு வர்றாரு. 90s கிட்ஸோட ஆதரவு பெற்ற அப்துல் ஹமீது நேத்தைக்கு உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து விட்டதாக ஒரு வதந்தி பரவிய நிலையில இது பற்றி முகநூல் பக்கத்தில் அப்துல் ஹமீது வீடியோ ஒன்றை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மாண்டவன் மீண்டு வந்து பேசுகிறானோ அப்படின்னு சிலர் வியத்து நோக்கக்கூடும். நேற்று இலங்கை நேரப்படி நள்ளிரவு முதல் இந்த நேரம் வரை எனக்கு நித்திரையே வரல. இந்த விஷமான செய்தியை கேட்டு ஆயிரம் பல்லாயிரம் உறவுகள் தொலைபேசியில் என்னை அழைத்து என்னுடைய குரலை கேட்ட பின்பு தான் நான் உயிரோடு இருப்பதை நிச்சயப்படுத்தி கொண்டார்கள். அதிலும் சிலர் என் குரலை கேட்டதும் கதறி அழுததை கேட்டு என்னால் தாங்க முடியலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இத்தனை ஆயிரம் அன்பு பெற என்ன தவம் செய்து ஈன்றாலோ என் அன்னை அப்படின்னு வந்து நான் நினைத்து கொண்டேன் அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலான ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நேற்று இலங்கை பத்திரிகை ஒன்றில் நான் கட்டுரை ஒன்று எழுதியிருந்தேன். அதன் ஆரம்பம் இப்படித்தான் இருந்தது. மரணம் மனிதனுக்கு தரும் வரம். அவனை பற்றிய எதிர்மறையான சிந்தனைகளை எல்லாம் மறக்க செய்து அவனின் நல்ல பக்கத்தை மட்டும் அவனின் நல்ல பண்புகளை எல்லாம் பேசி மகிழ்வது அப்படி ஒரு அனுபவம் தான் நேற்றுக்கு எனக்கு கிடைச்சிருக்கு. பல்லாயிரம் அன்பு உள்ளங்கள் என்னை நேசித்தாலும் என் துறை சார்ந்த பொறாமை காரணமாக மத மாச்சரியங்கள் கொண்ட சிலர் இந்த மாதிரி பொய் செய்திகளை பரப்பியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது முறையாக நான் செத்து பிழைக்கிறேன். முதல் அனுபவம் 1993ஆம் ஆண்டு இனக்கலவரத்தின் போது என்னையும் என் மனைவியையும் உயிரோடு கொளுத்தி விட்டார்கள் அப்படின்னு ஒரு வதந்தி பரவிச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப் தளம் ஒன்றில் பிரபல தொகுப்பாளர் மரணம் கதறி அழுத குடும்பம் அப்படின்னு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அது ரெண்டாவது முறை, இது மூன்றாவது முறை. 3 முறை நான் உயிர்த்தெழுந்தேன் அப்படின்னு நகைச்சுவையாக என்ன தோன்றுது அப்படின்னும் எனக்காக பிரார்த்தனை செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி அப்படின்னு அந்த வீடியோவில் அப்துல் ஹமீது உருக்கமாக பேசியிருக்காரு.